ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
வேற ஒரு ஹாய் சொல்லுங்க. வண்டி ஓட்டிட்டு கைய. நாங்க இன்னைக்கு எங்க கிளம்பிட்டோம்னு பாத்தீங்கன்னா தடா. எங்க போறோம்? தடா. ஸோ ராஜியோட வீடு வந்து தடால இருக்கு, அவங்க அண்ணா வீடு இருக்கு. ஸோ அதனால இன்னைக்கு ஒரு சண்டே மார்னிங் கிளம்பிடலான்னு சொல்லிட்டு மார்னிங் இப்போ ஒரு 7 o'clock so கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு ஃபால்ஸ் போயிட்டு எல்லாம் ஜாலியாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலான்ட்டு கிளம்பியிருக்கோம். நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா பார்டரில் ஒரு ஹோட்டலில் உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம். ஸோ எல்லோரும் ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க.
சாரா முட்டை தோசைலாம் இருக்கு சாரா.
சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணணும்.
ஏய், முட்டை தோசை இருக்குடா.
அப்ப எனக்கு முட்டை தோசை, பூரி மசால் எடுத்து இப்படி
பூரி மசால்
ஒரு சோளா பூரி, ஒரு பூரி சாப்பிடுகிறே.
அருமையா இருக்கு.
4 இட்லியா? இட்லி வடை, இட்லி வடை, இட்லி வடை.
என்ன?
நல்லா இருக்கு சாரா, இட்லி சூடாக இருக்கு, சாப்பிட. தடாவில் வந்து நாங்கள் எங்கே இருக்கோம்னா ராஜி வீட்டில் இருக்கோம். இங்கே பாருங்க, இது ராஜியோட அம்மா வீடு. இவங்க ராஜியோட மம்மி, ராஜி பசங்க, ராஜியோட அண்ணன் பையன்.
யாருக்கு காட்டுறாங்க?
யாருக்கு காட்டுறாங்கன்னு அம்மா கேட்குறாங்க, வீடியோ எடுக்கிறோம். அப்புறம் இங்க சாரா என்ன பண்றான்னு பாருங்க. சாரா கூப்பிடு.
சரி பட்டு. சரி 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 சரி.
அவ மடியில போய் கூச்சு கூச்சு உட்கார்ந்துக்கிறா.
3 2 1. Daisy Daisy. என்னடி பட்டு, என்னடி பட்டு, என்னடி பட்டு?
வாரா மாமா எப்போ இருந்து வரேன்?
ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு.
எப்போ வந்தாங்க இவங்க?
அவங்களுக்கு தெரியும் நாய் வாசனை யாருக்கு.
சாரா போதும், எந்திரி சாரா. டாக் கீப்பர் மாதிரி இருக்க சாரா. சாரா டாக் கீப்பர் மாதிரி இருக்க சாரா.
இங்க பாத்தீங்களா எப்படி என் ட்ரைனிங்?
அது அண்ணனுக்கு
சரி, சண்டை போடுங்க, சண்டை போடுங்க, சண்டை போடுங்க ரெண்டு பேரும்.
நீயும் சண்டை போடாத அவங்க கூட.
டேசி
ஏய்.
இங்க வா. Good girl, good girl. சரி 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 சரி.
சரி சரி.
டாக் கீப்பர் சாராவை பாருங்க. ஸோ நாங்கள் தடா ஃபால்ஸ் கிளம்பி போயிட்டு இருக்கோம். ராஜி வீட்டில் டீயை குடிச்சிட்டு இப்போ அங்கேருந்து அப்படியே போயிட்டே இருக்கோம். இங்கே ஆன் the வே பார்த்தீங்கன்னா ஒரு கல்கி டெம்பிள் ஒன்று இருக்கு.
கல்கி.
ஸோ அந்த டெம்பிள் ஒரு விசிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போகலாம். ஹாய் சொல்லுங்கடா, எல்லாம் தூங்கிட்டு வராதீங்க. இதுக்கு மட்டும் தூக்கத்துல இருந்து முழிச்சு ஹாய். தூரத்துல பாருங்க, நமக்கு கல்கி டெம்பிள் தெரியுது.
அதோ தூரத்துல யாரோ மஞ்சள் பொடி ஆட்டிட்டு வராங்க.
அதோ. ஸோ இங்கே பாருங்க, பக்கத்துல வந்துட்டோம் கல்கி டெம்பிள். பட் எல்லாரும் ஃபால்ஸ் போயிட்டு அதுக்கப்புறமா டெம்பிளுக்கு வரலான்னு சொல்றாங்க. ஸோ இதுக்குள்ளதான் போகணும் நம்ம. எங்க வெளியில ஒண்ணுமே தெரியலையே. அந்த டூம் தூரத்துல தெரியுது. ஓ, இங்க இருக்கு. இங்கே தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த ஒயிட் கலரில் ஒரு டூம் மாதிரி. இதுதான் வந்து கல்கி டெம்பிள். ஸோ அது நாங்கள் பக்கத்தில் போய் பார்க்கணுன்னா பெர்மிஷன்லாம் வாங்கிட்டு தான் போகணுமா. ஸோ இந்த பசங்கள்லாம் சேர்ந்து முதல்ல ஃபால்ஸ் போயிட்டு வந்துடலான்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் அப்படியே அங்கே வண்டி நிறுத்தாமல் கிளம்பி போய்கிட்டே இருக்கோம். Water falls road.
அம்மா, ஹாப்பி மதர்ஸ் டே அம்மா.
கும்பலா மடகு வாட்டர் ஃபால்ஸா? இதுதானா மிராஜ்?
எனக்கும் தெரியாதுப்பா, நானும் இப்போ வரேன்.
பின்னாடி வரைக்கும் நிறைய வண்டி நின்றுட்டு இருக்கு. ஸோ டிக்கெட் வாங்குறதுக்காக நான் முன்னாடி போகிறேன். ஸோ இங்கே டிக்கெட் கவுண்டரில் நம்ம வாங்கணும். மொத்தம் 8 டிக்கெட் வாங்க போகிறோம். ஒரு பர்சனுக்கு 50 ருபீஸ், தென் காருக்கு பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ். ஸோ டோட்டலாக நாங்கள் 8 பேர் இருந்தோம். ஸோ எங்களுக்கு வந்து 700 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. இப்போ செக் போஸ்ட்டை தாண்டி நாங்கள் வந்து ஃபால்ஸு போகிற ரூட்டில் வந்து ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் அப்படியே கார் பார்க்கிங்க்கு போகணும்னு சொன்னாங்க. ஸோ அங்கே போய் காரை நாங்கள் பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் வந்து ஹில்ஸில் நடக்கணும். இப்போது இங்கேருந்தே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ட்ரையாக தான் இருக்குது. எங்கேயுமே வந்து நிறைய மரங்கள்லாம் ஒன்றுமே இல்லை. ஸோ தூரத்தில் பாருங்கள், கொஞ்சம் அந்த வாட்டரெல்லாம் கொஞ்சமாக அந்த பேக் வாட்டர் மாதிரி நிற்கிது. அங்கேயும் அதிகமாகலாம் தண்ணி இல்லை. இருந்தாலும் நாங்கள் உள்ள வாட்டர் ஃபால்ஸில் தண்ணி இருக்குமா என்னன்னு தெரியாமல் தான் போய்கிட்டு இருக்கோம். பார்க்கலாம், உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். இந்த ரோடு வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரெண்டு சைடும் மரங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மரத்தை தாண்டின உடனே இந்த ரைட் சைடில் வர இந்த சின்ன சின்ன மவுண்டன்ஸ் எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு நம்ம ஏதோ ஒரு ஊட்டியில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. பட் கிளைமேட் அந்த மாதிரி இல்லை, ஹாட்டாக தான் இருந்துச்சு.
இப்போ நம்ம பார்க்கிங் ஏரியாக்குள்ளே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 கார்ஸ்க்கு மேலே நிற்கிது. அப்போ வந்து கண்டிப்பாக வந்து உள்ளே நிறையா பீப்புள் இருக்காங்கன்னு அர்த்தம். இது வந்து வண்டி 4 வீலர் பார்க்கிங். இது இல்லாமல் பைக் பார்க்கிங் தனியாக இருக்குது. ஸோ உள்ளே போய் பார்க்கலாம். மேராஜ் போஸ் பாருங்கள்.
புஷ்பா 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 புஷ்பா.
வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எங்கள் பயணம் இனிதாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ தான் தடா ஃபால்ஸ்க்குள்ளே போக போகிறோம். ஆமாம், என்ன வெயில் அடிக்குது. ராஜி ராஜி வா. அவங்கெல்லாம் அங்கே இருக்காங்க. நாங்கள் 3 பேர் மட்டும் நடந்து போயிட்டுருக்கோம். அந்த மலைக்கிட்ட போகணுமா பார்க்க. வச்சிருவோம். மங்கி பக்கத்தில் போகாத.
யானை சிவப்பு கலர்ல பால் வச்சிருக்காங்க.
கிருத்திகா சூப்பர், நல்லா இருக்குல்ல இந்த இடம்? போதும் போதும் போதும். ஸோ இப்போ ரோடு எப்படி ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. நம்ம ஃபால்ஸ் ரோடு. ஸோ இங்கேருந்து நம்ம போக போகிறோம். ஆ ஆமாம் ஆமாம், அது அப்புறம் வந்து ஃபோனை பிடுங்கிட்டு போயிடும்.
நீங்க பாருங்க, திரும்பி பார்த்தாலும் போயிட்டே இருந்தா.
நாங்கள் ரோட்டை பார்த்து போட்டுட்டோம். இந்த ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஸோ ஃபுல்லாக வந்து உங்களுக்கு காட்டுக்குள்ளே நம்ம நடந்து போகிற மாதிரி தான் இருக்குது. இது பாருங்கள், அப்படியே வந்து பார்க்குறதுக்கே ஒரு வுட்டு மாதிரி இருக்குது, ட்ரீ மாதிரி. பட் அது வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டோன் அது. தென் இங்கேருந்து நம்ம இன்னும் நடந்துக்கிட்டே இருக்கணும். உள்ளே எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியல எங்களுக்கு. வெயில் இல்லை, ஆனால் பயங்கர ஹாட்டாக ஹியூமிடிட்டியாக இருக்குது. ராஜி ஏற முடியாமல் ஏறிட்டு வரா. எல்லாரும் திரும்பி ஹாய் சொல்லுங்க. திரும்புற நிலைமையில யாரும் இல்லை. அதோ அங்கே தெரியுது பாருங்க, அந்த மலைக்கு கீழே தான் போகணுமா தெரியல. இன்னும் எவ்வளோ தூரம் நடக்கணும்னு சொல்லிட்டு. இதுவே நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் நடந்திருப்போம். இந்த ரோடெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக கல்லு கல்லாக இருக்குது. நாங்கள் வேறு ஷூ போடாமல் வந்துட்டோம். ரொம்ப கஷ்டமாக இருந்தது நடக்கிறது.
இங்க ஒரு குட்டி ஸ்விம்மிங் பூல் இருக்கு போல. என்ன போகணுமா? இங்க அப்புறம் இத்தனை பேர் இருக்காங்க.
கொஞ்சம் தூரம் நடந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வுட் ஹவுஸு, ட்ரீ ஹவுஸ் இது மாதிரி எல்லாம் இருக்குது. மேலே பாருங்கள், ட்ரீ மேலே இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அங்கே மேலே போய் நின்றுட்டு நம்ம பார்க்கலாம். ஒரு மஷ்ரூம் ஷேப்பில் வந்துட்டு உட்காரதுக்கான ஒரு இடம் கொடுத்துருக்காங்க.
இங்கே பார்த்தீங்களா, வெக்கேஷனில் மதர்ஸ் டே ஸ்பெஷல் எப்படி கூட்டிகிட்டு வந்து வேர்க்க விறுவிறுக்க நாங்கள் நடந்து போகிறோம். ஒரே காட்டுக்குள்ளே அமைதியாக இருக்குது. ஜங்கிள் சஃபாரி மாதிரி போயிட்டுருக்கோம் நாங்கள். அவங்கெல்லாம் முன்னாடி போயிட்டாங்க, நாங்கள் 3 பேரும் நடக்க முடியாமல் உருண்டுட்டு இருக்கோம்.
ஓடுங்க, நம்ம என்ன எடுக்கிறோம்?
இங்கெல்லாம் மிதந்துட்டு கிடக்குறாங்க. இவ்வளோதானே ஃபால்ஸு? இன்னும் எங்கே போனோம்? இதுக்கு மேலே வழியே இல்லையே. இருக்குன்னு நினைச்சா ஏமாத்தி எங்கேயோ இங்கே கூப்பிட்டு வந்துருக்குறாங்க. ஃபால்ஸையும் காணோம், ஒன்னையும் காணுமே. ரோடு 7 கடல் 7 மலையை தாண்டி நாங்கள் போயிட்டு இருக்கோம் பாருங்க. முடியல. இப்படி திரும்பி ஒரு ஹாய் சொல்லுங்க. கிணத்த காணமே, ஃபால்ஸை தேடி போய்கிட்டே இருக்கிறோம். ஹாய் சொல்ற நிலைமையில இல்ல அவர், ஹாய் வர நிலைமையில இருக்கிறாரு.
பார்த்து வைங்க கைய.
நீ வலிக்க விழுந்துரும்.
பயங்கரமா கிராக்ஸ் போட்டு ட்ரெக்கிங் பண்றோம் நாங்க.
இப்படி ஒரு ட்ரெக்கிங் வந்தது. ராஜி எங்க?
அதோ
ராஜி நீ போயிட்டு முன்னாடி, நான் உருண்டு பிறண்டு வரேன்.
கல்ல கலச்சாங்க.
அப்படி அம்மா போதும்.
நீங்க போங்க
எங்கடா வரமாட்டேன், அங்கே
அப்படியே மேல. அவர் அவள் தான் கடுப்பாயிட்டாரு கொஞ்சம்.
கொஞ்சம் தான் கொட்டுமா?
என்ன சீசன் இது? கொஞ்சம்னா ஓரளவுக்கு
இன்னும் எங்கடா போனோம்?
அப்படியே நடந்து போனா வாங்க.
இன்னும் 1 கிலோமீட்டருக்கு தான். இங்க பாருங்க என் நிலைமைய. ஓ முடியல. 7 கடல் 7 மலை தாண்டி ஒரு காட்டுக்குள்ள வந்துட்டோம். என் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் முன்னாடி யாரும் இல்லை, பின்னாடி யாரும் இல்லை. ஆனால் இங்கே எங்கேயோ ஃபால்ஸ் இருக்கான் இன்னொரு 500 மீட்டர்ஸில். சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, அதை பார்க்காம போனால் நல்லா இருக்காதுல்ல, அதனால் போகிறேன். அப்பா நல்லா தண்ணி சத்தம் கேட்கிறது. இங்கே
வரோம் வாங்க, ஜாலியா போயிடலாம்.
வாங்க, ஓய்வு இல்லை நம்மளுக்கு, போலாம்.
இந்த பசங்களை பார்த்தீங்களா, ஓய்வு இல்லை போலாங்குதுங்க. யார் அது? போ முன்னாடி போ, மெதுவா போ, மெதுவா போ, உருண்டுறாத. இது பாருங்க வயசான டிக்கெட்லாம் உருண்டுட்டு வருது. ஊத்துங்க எல்லாம் தான் ஸ்பீடாக நடக்கிறோம். இந்த பின்னாடி வர வயசான டிக்கெட்லாம் நடக்க முடியல பாருங்க.
வேர்த்து விறுவிறுத்து வரும்.
ஸோ இதுக்கு மேலே 3 கிலோமீட்டர் போகணுமா, எங்களால் முடியல. அதனால நாங்கள் ரிட்டர்ன் போகிறோம். எங்கே தண்ணி இருக்கோ அங்கே போய் உருளை போகிறோம் இப்போ.
இட்லி சாப்பிடலாமா? இட்லி சாப்பிடலாம்.
நீ ஒரு வாய் நான் ஒரு வாய். வாடா. கையை பிடிச்சி பிடிச்சி போது வரா. எவ்வளோ சாஃப்டா, இவரை இப்படி சாஃப்டா என் கையை பாத்தீங்களா?
இப்போ நான் ஒருத்தரை காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ சௌகரியமாக ஒரு இடத்துல எவ்வளோ ஒரு ஜாலியாக தூங்கிட்டு இருக்காருன்னு காட்டுறேன் பாருங்க. அவரை அப்படியே பாருங்க, எனக்கு பின்னாடி தெரியுறாரா இல்லையா? இப்போ உங்களுக்கு அந்த வியூல காட்டுறேன். எப்படி தூக்கம் பாருங்க அவருக்கு. ரெண்டு கையில அப்படி பிடிச்சிட்டு ஜாலியா பெட்டில் தூங்குற மாதிரி. சுத்தமாக வாட்டரே இல்லைங்க தடால. நாங்கள் அவ்வளோ தூரம் நடக்கவே முடியாமல் கடைசியில் கொஞ்சம் தண்ணி நின்றுட்டு இருந்ததில் குழந்தைங்க விளையாண்டுட்டு அப்படியே அதுலேயே ஓடி வந்துட்டோம். ஸோ டோட்டலாக வாட்டர் இல்லாமல் இப்போ we are returning back. இப்போ இன்னும் இவ்வளோ தூரம் நடக்கணும், வெளியில் நடந்து வண்டிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்ணும். செமையாக பசிக்குது. இப்போ 2 o'clock ஆகிடுச்சு. ஸோ இப்போது பசிக்குது, போய் எங்காவது சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். உங்களுக்கும் இது மாதிரி தடா வந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா என் கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் காய்ஸ், நாங்கள் கடைசியாக தடா தடான்னு வந்து தடமெல்லாம் மாறி கை கால்லாம் உடஞ்சி போனதான் மிச்சம். ஸோ ஒரு ட்ரிப்பு மாதிரி வந்தோம், ஒன்றும் யூஸே இல்லை, பயங்கர டயர்ட் ஆயிடுச்சு. So we are moving back. பசங்களா தடா எப்படி இருந்துச்சு?
ரொம்ப போரா இருந்துச்சு.
மறுபடியும் வந்து முடியல. சாரா கையெடுத்து கும்பிட்றா. ஸோ இனிமேல் யாருமே இந்த பக்கம் வரமாட்டாங்க. ஓகே, thank you for வாட்சிங். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Till then, bye bye.